ஹாய் வீவர்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த ஓரிரு வாரங்களாக உங்களோடு தொடர்பு கொள்ள முடியாமல் போய்விட்டது. தனிப்பட்ட வேலைப்பளு காரணமாக என்னால் இந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாமல் போய்விட்டது. அதற்காக பலர் என்னோடு தொடர்பு கொண்டு இன்னும் ஏன் வீடியோக்கள் வழங்கவில்லை என்று கேட்டிருந்தீர்கள். உங்களுடைய ஆர்வத்துக்கு நன்றி கூறுகின்றேன். தொடர்ந்தும் நான் இது போன்ற தகவல்களை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். இந்த 2 வாரங்களாக இலங்கை அரசியல் அரங்கில் பல நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது பற்றி உங்களுக்கு செய்திகளோடு தொடர்புடையவர்கள் என்ற வகையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் வழமை போல் நீங்கள் கேள்விப்படாத சில உள்தகவல்கள் இருக்கின்றன. அது தொடர்பாக இன்று உங்களுடைய கவனத்தை ஈர்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஜனாதிபதி கடந்த 26ஆம் தேதி நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தியிருந்தார். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விட்டதான ஒரு அறிவிப்பை வழங்கும் வகையில் அவருடைய உரை அமையப் போகின்றது என்ற ரீதியில் தீவிரமான பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அந்த பிரசாரங்களுக்கு அவர்கள் ආරංචි සුබයි என்று சிங்களத்தில் துணைப்பொருள் கொடுத்திருந்தார்கள். அதாவது சுப செய்தி அல்லது நற்செய்தி நாட்டுக்கு வரப்போகின்றது என்ற தலைப்பில் அவர்கள் பிரசாரம் மேற்கொண்டிருந்தார்கள். இலங்கை அரசியலில் காலத்துக்கு காலம் இவ்வாறான பிரசாரங்கள், துணைப்பொருட்கள் பிரபலமாகுவது வழக்கம். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி பிரேமதாசவின் காலத்தில் මේ කවුද මොනවද කරන්නේ, யார் இவர், என்ன செய்கின்றார் என்று அவருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஒரு பிரசாரம். அதுதான் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் மிகவும் மக்களை கவர்ந்த ஒரு துணைப்பொருள் என்று கூறப்படுகின்றது. அரசியல் பிரசார துணைப்பொருளாக මේ කවුද මොනවද කරන්නේ என்ற துணைப்பொருள் தான் இன்று வரை பதிவாகி இருக்கின்றது. அதற்கு முன்னரும் பின்னரும் கூட சில காலங்களில் ரஷ்யாவட்ட லெனின், லங்காவட்ட விஜயவீர் என்ற தலைப்பில் ஜேவிபியினர் ஒரு காலத்தில் ஒரு பிரசார துணியை மேற்கொண்டிருந்தார்கள். ලංකාවට මේ කොළඹට කිරි අපිට කැකිරි என்ற தலைப்பில் உங்களுக்கு தெரியும் இன்னொரு பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவ்வாறான வகையில் தான் இந்த ආරංචි සුබයි என்ற பிரசாரமும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த ආරංචි සුබයි என்ற பிரசாரம் முடிவடைந்து ரணில் තමයි என்ற பிரசாரம் இப்பொழுது மீண்டும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அது எவ்வளவு தூரம் செல்லும் என்பது இன்னமும் தெரியவில்லை. ஒரு தினங்களுக்கு முன்பிருந்து தான் அந்த செய்தி தொடங்கி இருக்கின்றார்கள். அதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது நாங்கள் இந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து ஜனாதிபதி மீட்டெடுத்து விட்டார், நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு வந்து விட்டது என்ற ரீதியில் தான் அவருடைய உரை முழுக்க முழுக்க அமைந்திருந்தது. அவருடைய உரை பற்றி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. ஓரிரு தகவல்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, யதார்த்தத்தை, களநிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓரிரு உதாரணங்களை தருகின்றேன். முதலாவதாக, அவர் ஒரு ஜனாதிபதி என்ற ரீதியில் நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துவார் என்றுதான் பிரசாரம் செய்யப்பட்டது. அறிவிப்புகள் அவ்வாறு தான் வெளிவந்தன. ஆனால் ஒரு ஜனாதிபதி என்ற ரீதியில் அவர் நாட்டு மக்களுக்கு உரையாற்ற தொடங்கி கணிசமான நேரத்தை அவர் எதிர்க்கட்சியினரை சாடுவதில், மறைமுகமாக சாடுவதிலும் கிண்டல் அடிப்பதிலும் தான் அவர் கழித்திருந்தார். குறிப்பாக சஜித் பிரேமதாசவின் திட்டங்களை மறைமுகமாக சாடியிருந்தார். இந்த அனுரகுமார திசாநாயக்க வெளிநாடுகளுக்கு சென்று வருவதையும் அவருடைய திட்டங்களையும் மறைமுகமாக சாடியிருந்தார். இவ்வாறு ஒரு ஜனாதிபதி முழு நாட்டினதும் ஒளிபரப்பு நேரத்தை தனது கரங்களுக்குள் எடுத்துக்கொண்டு நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துகின்றேன் என்ற அறிவிப்பில் எல்லா ஊடகங்களினதும், வானொலி, தொலைக்காட்சி உட்பட எல்லா ஊடகங்களிலும், அரச, தனியார் மற்றும் இணையதளங்கள் கூட இவ்வாறான எல்லாவற்றையும் தனது கரங்களுக்குள் எடுத்து அந்த ஒளிபரப்பு நேரத்தை பயன்படுத்தி தனது அரசியல் எதிரிகளை அல்லது அரசியலில் தனக்கு சவால் விடுத்துக் கொண்டிருப்பவர்களை வன்மையாக சாடி இருக்கின்றார். இது ஏற்புடையதல்ல. ஒரு ஜனாதிபதி ஒரு நாட்டுக்கு நிகழ்த்தும் உரை அல்ல அது. ஒரு ஜனாதிபதி நாட்டுக்கு உரை நிகழ்த்துவது என்பது கொள்கை விளக்கமாக இருக்க வேண்டும். அவரது சாதனைகளை அவர் சொல்லலாம், அது வேறு விடயம். ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் அந்த உரையை கேட்டு பாருங்கள், முழுக்க முழுக்க அவர் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக இந்த ஒளிபரப்பு நேரத்தை பயன்படுத்தி இருக்கின்றார் என்பது மிகவும் ஒரு ஊடகவியலாளர் என்ற ரீதியில் கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக அவருடைய அறிவிப்பின் முக்கிய சாராம்சம், இந்த நாட்டை அவர் வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுத்து விட்டார் என்பது. இந்த நாட்டின் மொத்த கடன்கள் எவ்வளவு என்று ஆரம்பத்தில் நாம் பார்த்தால் இதை உங்களுக்கு விரிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். 14ஆம் தேதி ஜூலை மாதம் 2022ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டின் ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்ற பொழுது இந்த நாட்டின் மொத்த கடன் தொகை 92.43 பில்லியன் டாலர்ஸ், 92.43 பில்லியன் டாலர்ஸ். இப்பொழுது அவர் கடைசியாக உரை நிகழ்த்தும் பொழுது இந்த நாட்டின் கடன் தொகை 100.2 பில்லியன் டாலர்ஸ். எனவே இந்த 2 ஆண்டுகளுக்குள் அவர் கிட்டத்தட்ட 6 முதல் 7 பில்லியன் டாலர் கடன்களை அதிகரித்திருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். இந்த அதிகரிக்கப்பட்ட கடன்களில், இப்போது நாடு இருக்கின்ற இந்த 100 பில்லியன் கடன்களில், 100 பில்லியன் டாலர்ஸ் கடன்களில் யாராவது ஒரு நாடு, இந்த கடன் கொடுத்த யாராவது ஒரு நாடு அல்லது யாராவது ஒரு தரப்பு, எங்களுக்கு நீங்கள் இந்த கடனை திருப்பி தர தேவையில்லை, அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வைத்துக் கொண்டு உங்களுடைய காரியங்களை, உங்கள் நாட்டை அபிவிருத்தி செய்து மக்களை நல்ல முறையில் வாழ வையுங்கள் என்று யாராவது ஒருவர் சொல்லியிருக்கின்றாரா இதுவரை? இல்லை. தேடி பார்த்தால் இல்லை என்ற பதில் தான் கிடைக்கின்றது. எனவே கடன் வழங்கிய யாருமே கடனை திருப்பி தர வேண்டாம் என்று சொல்லாத நிலையில் வங்குரோத்து நிலையிலிருந்து இந்த நாடு மீண்டு இருக்கின்றது, கடன் பிரச்சனையிலிருந்து நாடு மீண்டு இருக்கின்றது என்று எப்படி சொல்லலாம்? ஏற்கனவே குறிப்பிட்ட தொகை கடன் அதிகரிக்கப்பட்டும் இருக்கின்றது. அந்த கடன்களையும் சேர்த்து இந்த 100 பில்லியன் டாலர்களை திருப்பி வழங்குவதற்கான, 100.2 பில்லியன் டாலர்களை திருப்பி வருவதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. 4 ஆண்டுகள் அவர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கால அவகாசம் என்பது கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற தேவையில்லை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே 4 ஆண்டுகளுக்கு பிறகு அது யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, இந்த கடன்களை திருப்பி செலுத்த வேண்டும். அவ்வாறு திருப்பி செலுத்தும் பொழுது அந்த 4 ஆண்டுகளுக்கு பிறகு நிதி நிலைமை எவ்வாறு இருக்கின்றதோ, பணவீக்க நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றதோ, உலக வட்டி வீதங்கள் எவ்வாறு இருக்கின்றனவோ அதற்கேற்பத்தான் வட்டி செலுத்த வேண்டும். இந்த 4 வருட காலங்களுக்கு கடனை நிறுத்தி வைக்கும் கால பகுதியிலும் நாங்கள் அதற்குரிய வட்டியை செலுத்த வேண்டும். வட்டி சேர்ந்து கொண்டே இருக்கும். வட்டியும் சேர 4 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கடன் தொகை இன்னும் பல மடங்காக அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதில் இந்த மொத்த 100.2 பில்லியன் கடன்களும் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உள்நாட்டு கடன்கள் 57.3 பில்லியன் டாலர். உள்நாட்டு கடன் என்பது ஒரு நாடு, ஒரு அரசாங்கம் கடன் வாங்குகின்ற பொழுது உள்நாட்டு பிணை முறிகள் மூலம், திரைசேரி உண்டியல்கள் மூலம், வங்கிகள் மூலம், இவ்வாறான நிதி நிறுவனங்கள் மூலம் கடன்களை பெறும். உள்நாட்டு தேவைகளுக்காக அவை உள்நாட்டு கடன்கள் 57.3 பில்லியன். வெளிநாட்டு கடன் 37.6 பில்லியன் டாலர்கள், எல்லாம் 37.6 பில்லியன் டாலர்கள். மேலும் உத்தரவாத கடன்கள் என்ற ஒரு பிரிவு இருக்கின்றது. அந்த உத்தரவாத கடன் 5.9 பில்லியன். 57.3, 37.0, 5.9, இதை கூட்டி பாருங்கள், 100.2 பில்லியன் வரும். 100.2 பில்லியன் என்பது இலங்கை எதிர்நோக்கி இருக்கின்ற மொத்த கடன் இன்றைய நிலவரப்படி, இப்பொழுது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நிலவரப்படி அல்லது கடைசியாக முடிவடைந்த காலாண்டின் படி, இந்த வருடத்துக்கான கடைசியாக முடிவடைந்த நிதி காலாண்டின் படி இந்த தொகை இருக்கின்றது. இதில் இந்த 37 பில்லியன் டாலர் வெளிநாட்டு கடன்களில் திட்ட கடன்கள், ப்ரொஜெக்ட் லோன்ஸ் என்று அது 22.3 பில்லியன் டாலர்கள். ஏனையமை வர்த்தக நோக்கு கடன்கள் 14.7 பில்லியன் டாலர். 22.3, 14.7, இரண்டையும் கூட்டினால் 37 பில்லியன் வெளிநாட்டு கடன்கள் இருக்கின்றன. பல்தேசிய கடன்களை நீங்கள் எடுத்து பார்த்து கொண்டால், இந்த 22.3 பில்லியன் திட்ட கடன்களில் பல்தேசிய கடன்களாக 11.7 பில்லியன் பல நாடுகள் சேர்ந்து கொடுத்த கடன். இருதரப்பு கடன்களாக, நாட்டுக்கும் நாட்டுக்கும் இடையிலான கடன்களாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அது 10.6 பில்லியன். எனவே இந்த 11.7 பில்லியனும் 10.6 பில்லியனும் சேர்ந்து 22.3 பில்லியன் டாலர்ஸ் திட்ட கடன்களுக்கான வெளிநாட்டு கடன்களாக இருக்கின்றன. இந்த பல்தேசிய கடன்களில் இரு வகையான கடன்கள் இருக்கின்றன. ஒன்று இப்பொழுது மிகவும் விரிவாக பேசப்படுகின்ற பாரிஸ் கிளப் என்ற அமைப்பின் மூலமாக பெறப்படுகின்ற கடன். இலங்கைக்கு கடன் உதவி வழங்குகின்ற நாடுகள் பாரிஸில் கூடி சில முடிவுகளை எடுத்து அதை பாரிஸ் கிளப் என்ற ரீதியில் அமைத்து அவர்கள் அந்த கிளப் மூலமாக இலங்கைக்கு கடன்களை வழங்குகின்றார்கள். இங்கே பொதுவான உடன்படிக்கையின் கீழ் இந்த நாடுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உடன்படிக்கையின் கீழ் கடன்கள் வழங்கப்படுகின்றன. Japan, France, Korea, Germany, America, Spain, Russia, Sweden, Australia, Canada, Austria, Britain, Belgium, Denmark, Netherlands. இவைதான் பாரிஸ் கிளப் அமைப்புக்குள் வருகின்ற கடன்கள். கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் பல நாடுகள் இதில் வருகின்றன. இந்த நாடுகள் எல்லாவற்றுக்கும் சேர்த்து தான் நாங்கள் 11.7 பில்லியன் கடன்களாக கொடுக்க வேண்டியிருக்கின்றது. இந்த திட்ட கடன்களில் 22.3 பில்லியன்களில் 17.7 பில்லியன் பல்தேசிய கடன், மற்றது 10.6 பில்லியன் இருதரப்பு கடன்கள். இருதரப்பு கடன்கள் என்று வருகின்ற பொழுது அவற்றில் சில நாடுகள் இருக்கின்றன. சீனா, India, Saudi Arabia, Kuwait, Hungary, Iran, Pakistan ஆகிய நாடுகளிடம் பெற்ற கடன்கள் தான் அவை. எனவே நான் மீண்டும் கேட்க விரும்புகின்ற கேள்வி என்னவென்றால், இந்த நாடுகளில் ஏதாவது நமக்கு மிகவும் அண்டை நாடாக இருக்கின்ற இந்தியா, நமது மிகவும் நெருக்கமான நட்பு நாடு இந்தியா, இன்னொரு புறம் பாகிஸ்தான், நாம் கஷ்டப்படுகின்ற போதெல்லாம் கை கொடுக்கின்ற நாடு சவுதி அரேபியா, இந்த நாடுகள் ஏதாவது ஒரு நாடு முன்வந்து இலங்கையிடம் நீங்கள் இந்த கடன்களை திருப்பி தர வேண்டாம், இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற பிரேக் டவுன் இன்னும் அரசாங்கத்தால் வெளியிடப்படவில்லை. எனவே அவ்வாறான ஒரு பின்னணியில் இந்த கடன்களை நீங்கள் திருப்பி தர வேண்டாம், அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஏதாவது ஒரு நாடோ அல்லது ஒரு தரப்போ கூறினால்தான் இந்த நாடு உண்மையிலேயே வங்குரோத்து நிலையிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து மீண்ட ஒரு நாடாக கருத முடியும். இல்லையேல் 4 வருடங்கள் கழித்து நாங்கள் படப்போகின்ற கஷ்டம் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. இதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ரணில் விக்ரமசிங்கவை பெரிய வீரராகவும் அவருக்கு இப்பொழுது ஒரு புதிய பட்டம், சேவியர் ஆஃப் the nation, நாட்டின் மீட்பாளர் என்ற பட்டம் வழங்கப்பட்ட அவருடைய ஆதரவாளர்கள் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதில் மிகவும் கேவலமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், கடன் வழங்குவதற்கு காலக்கெடு தந்ததை பட்டாசு கொளுத்தி பால் சோறு பகிர்ந்து கொண்டாடும் கேவலமான மக்கள் நாங்களாகத்தான் இருக்கின்றோம். அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் எங்களை மடையர்களாக்கி வைத்திருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் எங்களை மடையர்களாக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த மடத்தனத்துக்குள் சிக்குண்டுதான் மக்கள் இப்பொழுது அல்லுண்டு போயிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது யாரையும் தாக்கி பேசுவதற்கோ யாருக்கும் எதிராக பேசுவதற்கோ உரிய விடயம் அல்ல. நாட்டு மக்களுக்கு ஒரு ஊடகவியலாளன் என்ற வகையில் என்னுடைய சிந்தனையில் பட்ட உண்மையை நான் கூறுகின்றேன். நான் ஒரு பொருளாதார நிபுணன் அல்ல, நான் ஒரு சாதாரண ஊடகவியலாளன். ஆனால் பொருளாதாரத்தை பற்றி எனக்கு ஓரளவு தெரியும். இவ்வாறான பிரச்சனைகள் வரும் பொழுது அதை எப்படி மதிப்பீடு செய்ய வேண்டும், அதை எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்ற அறிவு எனக்கு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கின்றேன். சற்று யோசித்து பாருங்கள், உண்மையிலேயே நாங்கள் இந்த கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட்டு வெளியே வந்திருக்கின்றோமா இல்லையா என்பது. இது ஒரு விடயம். அடுத்ததாக அரசியல் அரங்கில் மிகவும் மோசமான பிரச்சனைகள் இப்பொழுது போய்கொண்டிருக்கின்றன.
கடந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரை ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன அல்லது மொட்டு கட்சியினர் ஒரு காலக்கெடு விதித்திருந்தார்கள். சமகி ஜனபலவேகிய அல்லது பிரேமதாச தரப்பிலிருந்து கிட்டத்தட்ட 15க்கும் 25க்கும் இடைப்பட்டவர்களை தன் பக்கம் இழுத்து அவர் காட்ட வேண்டும். அப்படி காட்டினால் அவருக்கு மொட்டு கட்சியினர் உத்தியோகபூர்வமாக அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் அவரை வேட்பாளராக அறிவித்து அவருக்குரிய ஆதரவை வழங்குவார்கள் என்று. 15ஆம் தேதி அது நடக்கவில்லை. அதன் பிறகு 26ஆம் தேதி அந்த காலக்கெடு விஸ்தரிக்கப்பட்டது. 26ஆம் தேதி இந்த கடன் ஒப்பந்த உடன்படிக்கைகள் கைச்சாத்திடுவதோடு நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி உரை நிகழ்த்துவார். நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்திய கையோடு ஒரு புறத்திலிருந்து அடித்து சரிந்து கொண்டு ஜனாதிபதியுடன் போய் எல்லோரும் சேர்ந்து கொள்வார்கள் என்ற எதிர்பார்ப்பில் ஜனாதிபதி அந்த காலக்கெடுவை 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். 26ஆம் தேதியும் அது நடக்கவில்லை. ஜனாதிபதி உரையாற்றி இப்பொழுது நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது 3 தினங்கள் ஆகின்றன. ஆனால் இந்த 3 தினங்களுக்குள் எவரும் கட்சி மாறியதாக எதுவும் நடக்கவில்லை. ஒரே ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. சரத் பொன்சேகா, மன்னிக்கவும், சரத் பொன்சேகா அடுத்த தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பார் என்பது மட்டும் உறுதியாகி இருக்கின்றது. அவர் அவருடைய யுத்த அனுபவங்கள் தொடர்பாக ஒரு நூலை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். நேற்று அந்த வெளியீடு நடந்திருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த வெளியீட்டுக்கு பிரதம அதிதியாக அழைக்கப்பட்டிருந்தார். அந்த வைபவம் ஜனாதிபதி அலுவலகத்தின் அனுசரணையோடு நடந்திருக்கின்றது. ஊடகவியலாளர்களுக்கு கூட, எங்களுக்கு கூட அழைப்புகள் வந்திருந்தன. ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தான் அந்த அழைப்புகள் வந்திருந்தன. அவருடைய ஊடக பிரிவிலிருந்து தான் அந்த அழைப்புகள் வந்திருந்தன. எனவே சரத் பொன்சேகா நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிப்பார் என்பது தெளிவாக இருக்கின்றது. ராஜித சேனாரத்ன ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். அவரும் தன்னோடு இன்னும் 10-15 பேர் இருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றாரே தவிர அந்த 10-15 பேர் யார் எவர் என்பது தெரியவில்லை. மேலும் ஜனாதிபதி உரையாற்றிய பிறகு அரசியல்வாதிகள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை எடுத்து பார்க்கும் பொழுது கபீர் ஹாஷிம், ஹர்ஷ டி சில்வா போன்றவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உரையை பாராட்டி வரவேற்று உரை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் அவர் காலம் கடந்து அதை செய்திருக்கின்றார் என்ற ரீதியில் உரையாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் சஜித் பிரேமதாஸ் அதுக்கு மாற்றமான கருத்துக்களை முன்வைத்து உண்மையிலேயே இது கடன் பிரச்சனையிலிருந்து தீர்ந்ததாக எடுத்துக்கொள்ள முடியாது என்ற ரீதியில் அவர் உரையாற்றி இருக்கின்றார். எனவே இவ்வாறான கருத்து மோதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றனவே தவிர ஜனாதிபதியை நோக்கி அந்த படையெடுப்பு, எம்பிமாரின் படையெடுப்பு, பாராளுமன்ற உறுப்பினர்களின் படையெடுப்பு இன்னமும் நடக்கவில்லை. இப்பொழுது அது மீண்டும் ஒரு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜூலை மாதம் 2ஆம் தேதி அடுத்த செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றம் கூடவிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் விசேடமாக கூடி பாராளுமன்றம் இது தொடர்பான விடயங்களை ஆராயவிருக்கின்றது. இந்த கடன் ஒப்பந்தம் தொடர்பான விடயங்களை ஆராயவிருக்கின்றது. பாராளுமன்றத்துக்கு IMF உடனும் பாரிஸ் கிளப்புடனும் செய்து கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தங்கள் தொடர்பாக விரிவாக அந்த ஒப்பந்தங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஒப்பந்தத்தில் தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இந்த ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற 4 ஆண்டுகளுக்கும் 2028 வரையான காலப்பகுதிக்கும் கடன் செலுத்த வேண்டுமா இல்லையா என்பது பற்றி ஜனாதிபதி தன்னுடைய உரையில் கிட்டத்தட்ட 25 நிமிட நேரம் அவர் உரையாற்றி இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். 12 அல்லது 14 பக்கங்கள், அதை நான் முழுமையாக வாசித்தேன். 12 அல்லது 14 பக்கங்களுக்கு அது டைப் செய்யப்பட்டிருந்தது. அந்த உரையில் ஒரு இடத்தில் கூட அவர் இந்த 4 வருடங்களுக்கும் கடன் வட்டி செலுத்த வேண்டுமா இல்லையா என்பது பற்றி எதுவும் சொல்லவில்லை. 4 வருடங்களுக்கு பின்னர் கடன் செலுத்துவதாக இருந்தால் எந்த ரேட்டில், எந்த வட்டி வீதத்தில் அதை செலுத்துவது என்றும் அவர் சொல்லவில்லை. எனவே இவையெல்லாம் நாட்டின் பொருளாதாரத்தில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்த போகின்ற விடயங்கள். அரசாங்கத்திடம் இந்த 4 வருடங்களுக்கும் இந்த கடன் திட்டத்தை மீள செலுத்துவதற்கான பொருளாதார திட்டங்களும் கிடையாது. அது பற்றி எதுவும் சொல்லப்படவும் இல்லை. அபிவிருத்திக்கு பயன்படுத்துவதற்காக இந்த நிதியை பயன்படுத்தலாம், பொது தேவைகளுக்கு பயன்படுத்தலாம் என்று சொல்லியிருக்கின்றார் ஜனாதிபதி. ஏற்கனவே அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்து, தேர்தல் நோக்கத்தை அடிப்படையாக வைத்து சம்பளத்தை அதிகரித்து அரசாங்கத்திடம் பெரும் சுமையை வைத்து அரசாங்கத்துக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தி இருக்கின்றார். அவற்றை சமாளிக்க போகின்றாரா இந்த பணத்தை வைத்து இந்த 4 வருடங்களுக்கும், அல்லது இந்த 4 வருடங்களுக்கும் இந்த பணத்தை வைத்து எவ்வாறான முதலீடுகளை செய்து அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கான திட்டங்களை கொண்டிருக்கின்றார் என்று எதுவுமே சொல்லப்படவில்லை. மாறாக நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல் தன்னுடைய அரசியல் எதிரிகளை அல்லது அரசியலில் இப்பொழுது தனக்கு சவாலாக இருப்பவர்களை வன்மையாக சாடி இருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லோரும் என்னோடு வந்து இணைந்து கொள்ளுங்கள், என்னோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள், இந்த பயணத்தில் நாங்கள் ஒன்றாக போவோம் என்று சொல்லுகின்றாரே தவிர பயணத்தின் இலக்கு என்ன, எந்த பாதையில் அவர் செல்ல போகின்றார், அந்த பாதையில் வரப்போகின்ற குறுக்கீடுகள் என்ன, அவற்றை சந்திப்பதற்குரிய சவால்கள், அந்த சவால்களை சந்திப்பதற்குரிய திட்டங்கள் என்ன என்பது பற்றி ஜனாதிபதி எதுவுமே குறிப்பிடவில்லை. இவ்வளவை வைத்துக் கொண்டு தான் ஜூலை மாதம் 2ஆம் தேதி பாராளுமன்றம் விசேட அமர்வாக கூடவிருக்கின்றது. ஒரு நாளைக்கு பாராளுமன்றம் கூடுவது என்பது கோடிக்கணக்கான செலவு ஏற்படுகின்ற ஒரு விடயம். இப்பொழுது அவ்வாறான ஒரு செலவை ஏற்படுத்தி மீண்டும் பாராளுமன்றத்தை விசேட அமர்வாக கூட்டியிருக்கிறார்கள். அந்த அமர்வில் இந்த விடயங்களை முன்வைத்து விவாதம் நடத்தப்படவிருக்கின்றதாம். அந்த விவாதத்தின் இறுதியில் வாக்கெடுப்பும் நடத்தப்படவிருக்கின்றதாம். வாக்கெடுப்பு நடத்தினால் இந்த திட்டங்கள் குறித்து நிச்சயமாக அரசாங்கம் வெல்லும். ரணில் விக்ரமசிங்கவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு கை தூக்குவதற்கென்றே ஒரு கூட்டம் பாராளுமன்றத்துக்குள் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயம் கை தூக்குவார்கள், எஸ் பட்டனை நெசுக்குவார்கள். அதன் மூலம் அவர்களுக்கு, அரசாங்கத்துக்கு இந்த திட்டத்தில் வெற்றி அடைய முடியும். ஆனால் அந்த வெற்றியை ரணில் விக்ரமசிங்க எவ்வாறு திட்டமிடுகின்றார் என்று சொன்னால், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையாக அது நிறைவேற வேண்டும் என்ற திட்டத்தை அவர் வகுத்திருக்கின்றார். அதாவது சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து வருபவர்களும் பொதுஜன பெரமுனவிலிருந்து உடைத்துக் கொண்டு தன்னிடம் வருபவர்களும் எல்லோருமாக சேர்த்து ஒட்டுமொத்தமாக வாக்களித்து இந்த திட்டத்தை, இந்த IMF உடனான அந்த கடன் திட்டத்தை அல்லது நாடுகளுடனான கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு சபையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டமாக இருக்கின்றது. அவ்வாறு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை நிறைவேற்றி அவர்களுக்கு அந்த ஆதரவை ரணில் விக்ரமசிங்க திரட்டினால் அவர்களுக்கு அரசியல் லஞ்சமும் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. பதவி மாற்றங்கள் இடம்பெறவிருக்கின்றன. குறிப்பாக சரத் பொன்சேகா போன்றவர்களுக்கு, ராஜித சேனாரத்ன போன்றவர்களுக்கு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவிகள் வழங்குவதற்கு தயார் செய்யப்படுகின்றது. அமைச்சரவை மாற்றம் ஒன்று இடம்பெறவிருக்கின்றது என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனவே இந்த அமைச்சரவை மாற்றங்கள் மூலம் பாராளுமன்றத்தின் பெரும்பான்மையை மூன்றில் இரண்டாக தன்னுடைய கரங்களுக்குள் ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்தால் இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் அங்கே எழுகின்றது. காரணம், அவருக்கு தேவை பாராளுமன்றத்துக்குள் அந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மை. அந்த பெரும்பான்மை இருந்தால் நிச்சயமாக பாராளுமன்றத்தை பயன்படுத்தியே இந்த தேர்தலை, ஜனாதிபதி தேர்தலையோ அல்லது பொது தேர்தலையோ தான் எண்ணி இருக்கின்றபடி இன்னும் சில காலங்களுக்கு பின்போடுவதற்குரிய வாய்ப்புகளை அவர் உருவாக்கி கொள்ள முடியும். அரசியல் சாசனத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி, நாம் ஏற்கனவே என்னுடைய கடந்த காணொலியில் இது தொடர்பான விளக்கங்களை தந்திருந்தேன். அதன்படி அந்த அரசியல் யாப்பின் ஓட்டைகளை பயன்படுத்தியே மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதிகமாக ஏற்படும் என்பதைத்தான் நாங்கள் இப்போதைக்கு அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நாட்டில் அடுத்து ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் அது பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக இந்த நாட்டுக்குள் நிலையான ஸ்திரமான மாற்றங்களையும் உறுதியான மாற்றங்களையும் ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய மிக விசாலமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் தேர்தலாகத்தான் அது அமைய வேண்டும். அவ்வாறான ஒரு நபரை தெரிவு செய்வதற்குத்தான் இந்த நாட்டு மக்கள் தயாராக வேண்டுமே தவிர இருக்கின்ற கோமாளிகளை வைத்துக் கொண்டு இன்னமும் நாட்டை கொண்டு செல்லலாம் என்று நினைப்பது மிகவும் முட்டாள்தனமான ஒரு விடயம். கடைசியாக ஒன்றை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். ஒரு விடயம் அடிக்கடி அரசியலில் கூறுவார்கள். நானும் என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் அடிக்கடி எழுதியிருக்கின்றேன். அரசியல்வாதிகளும் ஆரோக்கியத்துவாய்களும் அடிக்கடி மாற்றப்பட வேண்டும், இரண்டும் ஒரே காரணத்துக்காக. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. மீண்டும் பல தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியதும் அது தொடர்பான தகவல் உங்களுக்கு வரும். என்னோடு தொடர்பு கொண்டு ஏன் தகவல் அப்லோட் பண்ணவில்லை என்று கேட்பதற்கான அவசியம் இருக்காது. நான் போட்டவுடன் அந்த தொடர்பான அறிவித்தல் உங்களுக்கு வரும். எனவே தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நேசக்கரத்தை தொடர்ந்து நீட்டுங்கள். ஆதரவுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.